போர்க்களத்தில் இஸ்ரேலுக்கு எந்த வெற்றியும் கிடைக்கவில்லை, ஹமாஸ் திட்டவட்ட அறிவிப்பு. அப்பாவி காசா மக்களை கொன்றதை தவிர இஸ்ரேல் போர்க்களத்தில் எந்த வெற்றியும் பெறவில்லை என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பின் சார்பில் வெளியான தகவலில் கடந்த பத்து நாட்களில் நூற்றி எண்பது இஸ்ரேல் வாகனங்கள் பாதியாகவோ முழுமையாகவோ தகர்க்கப்பட்டதாக அந்த அமைப்பின் அபு உபைதா தெரிவித்துள்ளார். கடைசி நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நாற்பத்தி நான்கு இஸ்ரேல் வாகனங்கள் தகர்க்கப்பட்டுள்ளதாகவும் அந்த படையின் நாற்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் மூலம் இஸ்ரேல் கைதிகள் ஒருவரை கூட உயிருடன் மீட்க முடியாது என ஹமாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. போர்க்களத்தில் தாங்க முடியாத தோல்விகளை சந்திப்பதால் அதனை பொதுமக்கள் மீது இஸ்ரேல் காட்டுவதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. வடக்கு காசாவில் இஸ்ரேலுக்கு தோல்வியே கிடைத்து வருவதாகவும் தெற்கிலும் அது தொடரும் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதனிடையே பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாத் அமைப்பு வெளியிட்டுள்ள செய்தியில் இஸ்ரேலின் சிறப்பு கமாண்டோ வீரர்கள் நாற்பது பேர் கொல்லப்பட்டதாக அறிவித்துள்ளது. முன்னதாக சனிக்கிழமை ஹமாஸ் வெளியிட்ட ஒரு வீடியோவில் எம் நைன்டி என்ற தொண்ணூறு கிலோமீட்டர் சென்று தாக்கும் ராக்கெட்டை அறிமுகம் செய்தது. தற்போது ஹமாஸ் எம் செவன்டி என்ற ராக்கெட்டை பயன்படுத்துகிறது. இது எழுபது கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடியது. இதனிடையே ஞாயிற்றுக்கிழமை தங்கள் தரப்பில் விமானப்படை அதிகாரி லெப்டினன்ட் நெத்தனல் மெனாச்செம் என்பவர் கொல்லப்பட்டதாகவும் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேல் அறிவித்தது.